அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீகிருஷ்ண பகவான். இந்துக்களின் வாழ்வியலில் பகவான் கிருஷ்ணருக்கு எப்போதுமே முக்கிய இடம் உள்ளது. திருமாலின் அவதாரமாக கிருஷ்ணர் குருஷேத்திரத்தில் தர்மத்தை நிலைநாட்ட நிகழ்த்திய அற்புதங்கள் எண்ணிலடங்காதவை. இப்பதிவில் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அருளிய பொன்மொழிகள் சிலவற்றை காணலாம். உன் தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் மனச்சாட்சிப்படி நீ நடக்கும்போது அதை பிறர் திமிர் என்று கூறினால் கூறிவிட்டு போகட்டும், அதை நினைத்து வருந்தாதே. ஒவ்வொருவருக்கும் விளக்கம் கொடுக்க தேவையில்லை. சுயநலம் நிறைந்த இந்த உலகில் நீ இறைவனை தவிர மற்றவர்களிடத்தில் உண்மையாக அன்பை எதிர்பார்ப்பது தவறு. சகிப்புத்தன்மை உனது வாழ்வின் குறிக்கோளாகட்டும். மன அமைதியை ஒருபோதும் இழக்க சம்மதிக்காதே. அன்புக்காக ஏங்குபவர் இதயத்தில் சுயநலம் இருக்காது. இவர்கள் தெய்வத்தை தேடி செல்ல தேவையில்லை, தெய்வங்களே இவர்களை தேடி பின்தொடரும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உங்களுக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என்று நீங்கள் தெரிந்து கொண்டால் இறைவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே கோவிலுக்கு செல்வீர்கள். போலியான பேச்சின் மூலம் நல்லவன் என்ற பெயரை அடைவதைக் காட்டிலும் வெளிப்படையான பேச்சில் நீ கெட்டவனாக பெயர் சூட்டப்பட்டாலும் அது உத்தம செயலே. எவன் உனக்கு உதவி செய்கிறானோ அவனுக்கு மட்டும் ஒரு நாளும் துரோகம் செய்யாதே. அந்த பாவத்தை நீ எங்கு போனாலும் கழுவ முடியாது. மற்றவர்கள் கொடுக்கும் நிராகரிப்பைக் கண்டு மனக்கலகம் கொள்ளாதே. சாதிக்க நினைப்பவன் முதலில் நிராகரிக்கத்தான் படுவான். ஏனெனில் அவனுடைய வலியை அவனுக்கு உணர்த்துவதற்காக. சிந்தித்து செயல்படுங்கள், இந்த நிலையும் மாறும். நீ உனது செயல்களுக்காகத்தான் வருந்த வேண்டுமே தவிர பிறர் கூறுவதை எண்ணி வருந்தாதே. ஏனெனில் உன்னை பற்றி உனக்குத்தான் நன்றாக தெரியும். அடுத்தவன் மன எண்ணத்தை சற்றும் புரிந்து கொள்ளாமல் தனது சுய லாபத்திற்காக அடுத்தவரை அவதூறு கூறுவார் சிலர். நாம் முதலில் புறக்கணிக்க வேண்டியது அவர் கூறுவதைத்தான். ஆசைகள் நிராசைகளாய் மாற முக்கிய காரணம் அவை பெரும்பாலும் பேராசைகளாய் இருப்பதே. ஒருவரை சிரிக்க வைப்பதற்கும் மகிழ்விப்பதற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. சிரிக்க வைப்பது எளிது, ஆனால் சந்தோஷப்படுத்துவதுதான் கஷ்டம்.
மற்றவர் பயப்படும்படி வாழ்வது வாழ்க்கையல்ல, மற்றவர்களுக்கு பயன்படும்படி வாழ்வதே சிறந்த வாழ்க்கை. மனதுடன் போர் நடத்தாதீர்கள், தியானத்தால் ஒருநிலைப்படுத்துங்கள், அதுவே மகிழ்ச்சிக்கான வழி. எல்லோரிடமும் சம அன்பு கொள்ளுதல் மிக மிக கடினமான ஓர் ஒழுக்கமாகும். இந்த உலகம் என்று இறைவனை சேர்வது மிக மிக கடினம். ஆசைப்படுவது எல்லாம் அடைய நினைக்காமல் சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்திக் கொள்வது வாழ்க்கைக்கு நல்லது. உறுதிப்படுத்திக்கொள், உன் எண்ணங்கள் மட்டுமே எப்போதும் உனக்கு நல்வழியை தேர்ந்தெடுக்கும். சிந்தனையை சிதறடிக்காதே. எதுவானாலும் அதனை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமே அனைத்து பிரச்சனைகளுக்கும் அடிப்படை தீர்வாகும். சிந்தித்து செயல்படு. பிரச்சனைகள் எல்லாம் நிலவு போல ஒரு நாள் கூடும், ஒரு நாள் குறையும், ஒரு நாள் காணாமல் போய்விடும். ஒருவரை சிரிக்க வைப்பதற்கும் மகிழ்விப்பதற்கும் நிறைய வித்தியாசம் உள்ளது. சிரிக்க வைப்பது எளிது, ஆனால் சந்தோஷப்படுத்துவதுதான் கஷ்டம். உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும் போது இறைவனே உன்னோடு இருக்கிறான் என்று நம்பிக்கையோடு இரு. காற்றில் பறக்கும் ஒரு வஸ்திரமானது எவ்வாறு காற்றுக்கு ஏற்ப அதன் திசையை மாற்றுமோ அவ்வாறு வாழாதீர்கள். ஏனெனில் வஸ்திரமானது ஏதோ ஒரு முச்செடியில் சிக்கி பறக்க இயலாமல் கிழிந்துவிடும். வாழ்க்கை மிக சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும். உன்னை பற்றி உன்னை விட நன்றாக அறிந்தவர் எவருமில்லை. முன்னேறிக்கொண்டே இரு. நடக்கவிருப்பதை கணிக்கவும் இயலாது, நடக்கப் போவதை உருவாக்கவும் முடியாது. நடப்பவை அனைத்தும் இனிமையானது என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்பு மற்றும் மரியாதை என்பவை தானாக வர வேண்டியவை ஆகும். அதற்காக பிறரிடம் இரங்கவோ அல்லது எதிர்பார்க்கவோ தேவையில்லை. இன்று நீ ஒருவரை சாமர்த்தியமாக ஏமாற்றிவிட்டோம் என்ற கர்வத்தில் ஆடாதே. ஒரு நாள் விதிவசத்தில் அவராலேயே நீ ஏமாற்றப்படலாம். உண்மையை பேசுங்கள், கேட்பவர்களுக்கு இயன்றதை கொடுங்கள். இந்த இரு வழிகளாலும் ஒருவன் இறைவனின் சன்னதியை அடையலாம். நீ அன்பாக இருப்பதை விட உண்மையாக இருக்கிறாய் என்பதே மிக முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை.
அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பயந்து பயந்து வாழாதே. இறுதியில் உன் வாழ்க்கையை வாழ முடியாமல் தவிப்பாய். சிந்தித்து செயல்படு. உன் மனச்சாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் கடந்து செல். இதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய பதிலை தரும். உப்பும் உரிமையும் அதிகம் எடுத்துக்கொண்டால் உணவும் உறவும் கசந்து போகும். ஆசைகள் இல்லாத வாழ்க்கையை நீ எப்போது தேடி செல்கிறாயோ அப்போது துன்பங்கள் இல்லாத வாழ்க்கை உன்னை தேடி வரும். உன்னை வீழ்த்த பயன்படுத்தும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. ஆசையின்றி எந்த செயலும் பாவத்தை உண்டாக்காது. ஆசையுடன் செய்யும் எதுவும் புண்ணியத்தை தராது. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னுடன் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காதே, உண்மையைச் சொல்லி மாட்டிக்கொள். ஏனென்றால் பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. சாவியை தொலைத்துவிட்டு பூட்டிற்கு தண்டனை கொடுக்கும் உலகம் தண்டிக்க தெரிந்தவருக்கு தவறு யாருடையதென்று தெரிவதில்லை. மானிடர்கள் காட்டும் வழியில் காலமானது பயணிக்காது. காலம் காட்டும் வழியில்தான் மானிடர்கள் பயணிக்க வேண்டும். எதிலும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பவன் இந்த உலகில் தனித்தே விடப்பட்டிருப்பான். நன்றிகள்.